எவ்வளவு திமிரு இருந்தா அவ என்ன ஏமாத்திட்டு பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிருப்பா. குளிச்சிட்டு 10 நிமிஷத்துல கிளம்புறதுக்கு முன்னாடி வேன்ல ஏறி போயிட்டாளா? ஐயோ, நான் மட்டும் பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிருந்தோம்னா இந்நேரம் அளவோல வடை பாயசத்தோட நல்ல வயிறு நிறைய சாப்பிட்டுருக்கலாம். அதுக்கு வழி இல்லாம போச்சே. இன்னைக்கு பார்த்து என்ன பழைய கஞ்சியை குடிக்க வச்சுட்டாளே. அவ இன்னைக்கு வரட்டும், என் வீட்டு வாசல அவ மிதிக்கப்படாதல இன்னைக்கு. என்ன கிருஜா வாசல்ல கிடந்து சத்தம் போட்டு கிடக்கா, மருமகளை போட்டு ஏசிட்டு கிடக்கா. எடி, நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. வயசான காலத்துல மாமியார் நல்ல கல்யாண வீடு சடங்கு வீடு அங்க இங்க போய் நல்ல நாக்குக்கு ருசியா சாப்பிடட்டுமே கொஞ்சமாவது நினைச்சியாட்டி? அவ எங்க நினைப்பா? சொன்னா நீயா? ஆமா கிரிஜா, நான் தான். பாவம், வயசான காலத்துல நாக்குக்கு ருசியா சாப்பிடலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்திருப்ப. ஆனா உன்னை இப்படி நடுத்தருல நிக்க விட்டு புலம்ப வச்சுட்டு போயிட்டாளே. ஆமா, இன்னைக்கு என் நேரம் கெட்ட நேரம். என் வாசல்ல நின்னு என்ன புலம்ப வச்சுட்டு போயிட்டா. அவ நல்லா இருப்பாளா? ஒவ்வொரு வீட்லயும் ஒவ்வொரு மாதிரிதான் இருக்கு. மாமியா சரியா இருந்தா மருமக சரியா இருக்க மாட்டாக்கா, மருமக சரியா இருந்தா மாமியா சரியா இருக்க மாட்டாக்கா. நீ என்ன பண்ணுவ? உன் நல்ல மனசுக்கு நீ நல்ல மாமியாரா இருக்க, ஆனா உன் மருமக சரியில்லையே. அதெல்லாம் இருக்கட்டும், எங்க வீட்டு விஷயத்த நாங்களே பேசிக்கிடுதோம், நீ ஒண்ணு இதுல தலையிடாத. கிரிஜா, உன் வருத்தம் எனக்கு புரியுது. அதுக்குன்னு இப்படி எல்லாம் எடுத்தெறிஞ்சு பேசாத. வயசான உனக்கு நான் தானே ஆறுதல் சொல்லணும். தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரும் பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டாவோ, இப்ப நம்ம தெருவுல இருக்கிறது நாம ரெண்டு பேரும் தான். சரி, ஆமா, நீ ஏன் பால் காய்ச்சி வீட்டுக்கு போல? நான் என்ன போக மாட்டேன் நான் சொன்னேன். இல்லன்னா உன்ன மாதிரி குளிச்சு எடுத்து கிளம்புறதுக்கு நேரம் ஆயிட்டா. மேனகா என்ன கூப்பிடவே இல்லையே. படுபாவி அந்த மேனகா தெருவுல இருக்கப்பட்ட எல்லாரையும் கூப்பிட்டா. ஒரு வார்த்தை என்ன பார்த்தும் பார்க்காத மாதிரியா போயிட்டா. அம்மா சொன்னா, நான் கேட்டுக்கிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு அந்த சைடா திரும்பி நின்னுட்டு இருக்க. அது வந்து நானும் கிளம்பி தான் இருந்தேன் கிரிஜா. நீ வீட்ல இருந்து கிளம்பவே இல்ல, அப்ப உன் கூட கிளம்பி வரலாம்னு தான் இருந்தேன். என்னது, என் கூட வரலாம்னு இருந்தியா? ஆமா, நம்ம தானே அக்கம் பக்கத்துல இருக்கோம். சரி, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து போலாம்னு இருந்தேன். கடைசியில பார்த்தா உன்னையே விட்டு விட்டு போயிட்டாவல. சரி, நீ போகாம இருக்கும்போது உன்னை விட்டுட்டு நான் மட்டும் எப்படி ஒத்தையில போவேன்? அதனால தான் நானும் போகல பாத்துக்க. என்னது, நான் போகாதனால நீயும் போகலையா? ஆமா, உன் மருமவ உன்னை ஏமாத்தி விட்டுப்புட்டு அவ பாட்டுக்கு வேன் எடுத்துட்டு கிளம்பி போயிட்டா. நீயும் ஒத்தையில வீட்ல இருப்ப பத்தி மனசு சங்கடப்பட்டு ஏதாவது செஞ்சிடக்கூடாதுல்ல. அதனாலதான் உனக்கு பாதுகாப்பா இருக்கட்டுமே நானும் வீட்லயே இருந்துட்டேன் பாத்துக்க. என்னது, எனக்கு பாதுகாப்பா நீ இருக்கியா? ஆமா கிரிஜா, மாமியார் மருமகளுக்குள்ள 1008 பிரச்சனை இருக்கலாம். ஆனா பிரச்சனை என்னைக்கும் ஒரே மாதிரி இருக்காது பத்தியா? ஒரு நாள் மருமகளுக்கு சங்கடமா இருக்கும், இன்னொரு நாள் மாமியாருக்கு சங்கடமா இருக்கும் மனசெல்லாம். இன்னைக்கு உன் மருமவ உன்னை ஏமாத்திட்டு அவ பாட்டுக்கு பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டா. அப்ப நீ மனசு சங்கடத்துல தானே இருப்ப. மனசு ரொம்ப சங்கடப்பட்டு கடைசியில வீம்புக்கு நீ ஏதாவது பண்ணிக்கிட்டேன்னு வச்சுக்கேன், அப்புறம் உன் உசுரை காப்பாத்தணும்ல, அதுக்குதான் நான் இருக்கேன் பாத்துக்க. அப்ப நான் பால் காய்ச்சி என் மருமவ என்ன விட்டு விட்டு போயிட்டான்னு நான் ஏதாவது பண்ணிக்கிடுவேன், அப்படிதானே? அது பால் காய்ச்சி வீட்டுக்கு போகல அப்படிங்கிற கஷ்டத்துல நீ எதுவும் பண்ண மாட்ட. உன் மருமவ இப்படி ஏமாத்தி விட்டாலே, நம்மள ஏமாத்தி இங்க விட்டு விட்டு போயிட்டாளேன்னு மனசு சங்கடத்துல ஒரு வீம்புல ஏதாவது பண்ணிட்டேன்னா நம்ம மனசு எந்நேரமும் ஒரே மாதிரி இருக்காது பத்தியா? இங்க பாரு கிரிஜா, நீ ஒண்ணும் கவலைப்படாத. எங்க வீட்டுல பழைய கஞ்சியும் இருக்கு, பச்சை மிளகாவும் இருக்கு. அதே மாதிரி உனக்கு பிடிச்ச மோர் மிளகாவும் நான் வறுத்து வச்சிருக்கேன், எடுத்துட்டு வரேன். நம்ம ரெண்டு பேரும் இங்க படுப்பனையில உட்கார்ந்து கஞ்சி குடிப்போமா? இங்க பாரு சொன்னா, நானே வயித்தெரிச்சல்ல இருக்கேன் பாத்துக்க. அதுக்கு தானே சொல்லுவேன், பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் மோர் மிளகாவும் வச்சு குடிச்சா வயித்தெரிச்சல்லாம் கொஞ்சம் அடங்கும் பாத்துக்க. நான் போய் கஞ்சி எடுத்துட்டு வரட்டா? வாயை மூடிட்டு பேசாம நின்று பாத்துக்க. என்னமோ உன் வீட்டு வாசல்ல வந்து நான் கஞ்சிக்கு நின்ன மாதிரில பேசிக்கிட்டு நிக்க. மருமக விட்டுட்டு போயிட்டான்னு கோவப்படாத கிரிஜா. இங்க பாரு சொன்னா, என் மருமக கிட்ட காட்டுன வேலையெல்லாம் என்கிட்ட காட்டாத பாத்துக்க. கோவத்துல எதுவும் பேசாத கிரிஜா, நான் எதுவும் நினைக்க மாட்டேன். கோவத்துல பேசிக்கிட்டு இருக்காத, கொஞ்சம் திரும்பி பாரு. உன் மேனா மினிக்கு மருமக வந்திருக்கா. இது அத்தையாவது சொத்தையாவது. ஏத்தாடி என்ன மேக்கப், அப்படியே புது பொண்ணாட்டம்லாம் வந்திருக்கா. இது நீங்க இன்னும் சாப்பிடல? பாத்தியா கிரிஜா, உன் மருமவள அப்படியே சிரிச்சுக்கிட்டே எவ்வளவு எகத்தாளமா எத்தே நீங்க இன்னும் சாப்பிடலான்னு கேக்கா. அப்படியே மாமியா மேல அக்கறை இருந்தா உன்னை முதல்ல பால் காய்ச்சி வீட்டுக்கு கூட்டிட்டு போயிருப்பாள. நல்ல வடை பாயசத்தோட நல்லா முழுங்கிக்கிட்டு வந்து நின்னுட்டு உன்னை பார்த்து எப்படி கிண்டலா கேக்கா பாத்தியா? என்னடி உனக்கு இவ்வளவு நக்கலான பேச்சு? இது நான் உங்களை கிண்டலாவோ நக்கலாவோ எதுவுமே கேட்கலையே, சாப்பிடலான்னு தானே கேட்டேன். ஏமிட்டி மாமியாக்காரி சோறு திங்காம வாசல்ல செத்து கிடப்பா, மாலைய போட்டு அடக்கம் பண்ணிடலாம்னு நினைச்சுக்கிட்டே வந்தியோ? ஐயோ, மாமியாக்காரி பேசுற பேச்ச பார்த்தா அப்படியே மூஞ்ச புடிச்சு தரையில உரசிடலாம் போல வருது. ச்சே, ஆனா நாம தான் இப்ப திருந்திட்டோம்ல, அப்படியெல்லாம் பண்ணக்கூடாது. சரி, என்ன செய்ய? என்னடி புது பொண்ணு கணக்கா தரைய பார்த்து நின்னு பேசிக்கிட்டு நிக்கா? ஏத்தி இப்ப நான் சாப்பிடலையான்னு தானே கேட்டேன், அதுக்கு போய் இவ்வளவு கோவமா பேசிக்கிட்டு இருக்கியே? சரியான பொறாம பிடிச்சவள நீ எல்லாம் ஒரு மனுஷியாட்டி. மாமியாக்காரியும் வந்து பால் காய்ச்சி வீட்டுல நல்ல வாய்க்கு ருசியா தின்னு போடுவான்னு தானே நீ என்ன விட்டு விட்டு போயிட்ட? ஏத்தி அப்படியெல்லாம் சொல்லாதீங்க டி. நல்ல மினுக்கிட்டு போயிருக்கேல்ல, மேக்கப் எல்லாம் பண்ணிக்கிட்டு. இந்த வயசுல உனக்கு இந்த மினுக்கெல்லாம் தேவையாடி?
ஏமா என்னம்மா மினுக்கல்னு சொல்லிக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டி தேவதை கணக்கா இருக்கா?
ஏங்க?
ஆமா செல்லக்குட்டி, நீ அப்படியே தேவதை மாதிரில இருக்க. எங்க அம்மைக்கு வயசாயிட்டு பத்தியா, கண்ணு சரியா தெரியல.
ஆமா, எனக்கு வயசாயிட்டு எனக்கு கண்ணு தெரியல, உனக்கு காது மேல கேட்கல சரியா?
ஏமா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? வீட்டு வாசல்ல மகாலட்சுமி மாதிரி என் பொண்டாட்டி வந்து நிக்கா, அவளை பார்த்து என்னெல்லாம் நீ கேள்வி கேட்டு கிடக்க? பால்காட்சி வீட்டுக்கு விட்டுட்டு போயிட்ட, பால்காட்சி வீட்டுக்கு விட்டுட்டு போயிட்ட, நீ எத்தனை நேரம் கேள்வியை கேட்டுக்கிட்டு கிடக்க?
ஆமல, அந்த மேனகா பிள்ளை என்னையாக்க வந்து கூப்பிட்டா, எதை பால் காய்ச்சி வீட்டுக்கு மறக்காம வந்துருங்கன்னு. உன் பொண்டாட்டி கிட்ட அவ ஒரு வார்த்தை கூட சொல்லலல. இப்படி கூப்பிடாத வீட்டுக்கு போயிருக்காளா, என் மானத்தை வாங்க வரல போயிருக்கா. ஏங்க அது வந்து
நீ கவலைப்படாத செல்லம், நீ திருந்திட்டேன்னு எனக்கு நல்லா தெரியும். எங்க அம்மாவுக்கு நானே சொல்லி புரிய வச்சுக்கிடுதேன். நீ எதுவும் மனசுல நினைச்சுக்கிடாத. ஏமா என்னம்மா நீ சும்மா பால் காய்ச்சி வீட்டுக்கு விட்டுட்டு போயிட்டா அப்புறம் கூப்பிடாத வீட்டுக்கு உன் பொண்டாட்டி போய் என் மானத்தை வாங்கிட்டான்னு சொல்லிட்டு கிடக்கா? வயசான காலத்துல இந்த வெயில் நேரத்துல அங்கெல்லாம் போய் கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு தான் நம்ம வீட்டு சார்பா, அதுவும் முக்கியமா உன் சார்பா உன் மருமக அங்க பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்கா.
பரவாயில்லையே, என் புருஷன் எப்படி சொல்லி சமாளிக்கிற. நாம எப்ப நல்லவளா திருந்தினமோ அன்னையில இருந்து என் புருஷன் சப்போர்ட் என் பக்கமா திரும்பிட்டு. ஆமல, உன் பொண்டாட்டிக்கு என் மேல ரொம்ப தான் அக்கறை. வயசான காலத்துல நான் வெயில்ல அலைய கூடாதுன்னு. ஆமாத்தே, நீங்க சொன்னாலும் சொல்லாட்டாலும் உங்க மேல எனக்கு நிறைய அக்கறை இருக்குது. அதனாலதான். என்னடி நல்ல பாயாசம் பண்டாம நல்லா தின்னு முழுங்கிட்டு வந்து நின்னுகிட்டு என்னமோ அதனால தான் இதனால தான் கிடக்க.
ஏமா சும்மா இப்படி அவளை போட்டு ஏசிக்கிட்டு இருக்காத பத்துக்க.
சரிதான்ல, அவ திருந்தினாலும் திருந்தினா உடனே நீயும்ல மாறி போயிட்ட. என்ன மாய மந்திரம் போட்டு உன்னை மயக்கி வச்சிருக்காளோ?
ஏமா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டி மாவா, அவளுக்கு நான் சப்போர்ட் பண்ணி பேசாம வேற யார் சப்போர்ட் பண்ணி பேசுவா?
கிரிஜா, உன் மகன் என்ன பேச்சு பேசுதான் பாத்தியா? அவன் பேச்செல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காத. வா, நம்ம போய் பழைய கஞ்சியும் பச்சை மிளகாவும் மோர் மிளகாவும் வச்சு குடிப்போம். நீங்க வேணும்னா உங்க வீட்ல போய் பழைய கஞ்சி குடிங்க. எங்க அத்தைக்காக நான் அவங்களுக்கு பிடிச்ச சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கேன். சிக்கன் பிரியாணியா? ஆஹா, சிக்கன் பிரியாணியா? பிரியாணின்னு சொன்ன உடனே கிரிஜாவுக்கு முகத்துல சிரிப்ப பாரு. மருமகளே, எனக்காகவா சிக்கன் பிரியாணி வாங்கிட்டு வந்திருக்கா? ஆத்தாடி ஆத்தா, இவ்வளவு நேரமா ஏட்டி வாட்டி போட்டின்னு கூப்பிட்டு கிடந்தா, இப்ப சிக்கன் பிரியாணின்னு சொன்ன உடனே என் மருமகளே என்ன பாசமா உருகுதா. ஏ கிரிஜா, உன் மருமகளை நம்பாத. சிக்கன் பிரியாணில ஏதாவது விஷத்தை கலக்கி கொண்டுட்டு வந்திருப்பா. என்ன சொல்லுத, விஷமா? ஆமா, உன் மருமக தான் வார்த்தைக்கு வார்த்தை சொல்லிட்டு கிடக்கால, நான் தான் திருந்திட்டேன் நான் தான் திருந்திட்டேன்னு. அவ திருந்தி உன்னை தீர்த்து கட்டணும்னு முடிவு பண்ணிருப்பா.
எப்படி உங்க மருமகளுக்கு நீங்க பால்ல விஷத்தை கலக்கி கொடுத்தேல்ல அதே மாதிரியா?
அது அது இந்த அக்கா என்னல சொல்லுதா? உன் பொண்டாட்டி உண்மையிலேயே பிரியாணில விஷத்தை கலக்கி கொண்டுட்டு வந்திருப்பாளோ?
ஏமா நீ வேறம்மா, இந்த சூனியக்காரர் சொர்ண கிழவி பேச்ச கேட்டு நீ உன் மருமகளையே சந்தேகப்படுதா? நம்ம வேற பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டோமே, மாமியார் சாப்பிடாம வீட்டுல உட்கார்ந்து இருப்பாங்களேன்னு சொல்லிக்கிட்டு உனக்கு பிடிச்ச மாதிரி சிக்கன் பிரியாணியை வாங்கிட்டு வந்திருக்கா. சொர்ண கிழவி பழைய கஞ்சில பால் டாயில கலக்கி கொடுத்துருவாமா.
ஏல, இப்படி எல்லாம் பேசாதல. உன் பொண்டாட்டி என்ன விட்டு விட்டு அவ பாட்டுக்கு பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டா. ஆனா எனக்கு துணை அங்க இருந்ததே இந்த சொர்ணக்கா மட்டும்தான் தெரியுமால? எனக்காக இந்த அக்கா பால் காய்ச்சி வீட்டுக்கு கூட போகல தெரியுமால உனக்கு? ஏடி, பால் காய்ச்சி வீட்டுக்கு ஒண்ணும் போகாம உங்களுக்கு துணையா இல்ல. முதல்ல மேனகா இவங்களை கூப்பிடவே இல்ல. என்னக்கா, உங்களை மேனகா கூப்பிடவே இல்லையா? அது அவ என்ன கூப்பிடலாம்னு தான் இருந்தா. நான் அந்த நேரமா கடைக்கு போயிட்டேன் பாத்தியா?
பாத்தியம்மா சொர்ண கிழவியா, 2 வாரத்துக்கு முன்னாடி என் பொண்டாட்டி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாவோ, இப்ப உன்கிட்ட இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி கொடுத்து உனக்கும் உன் மருமகளுக்கும் சண்டையை மூட்டி விட்டு அந்த சண்டையை வேடிக்கை பார்க்கலாம்னாக்கும் வந்து நிக்காவோ.
ஏ கிருஷா, உன் மகன் சொல்லுற மாதிரிலாம் அப்படியெல்லாம் ஒண்ணு இல்ல. என்ன ஒண்ணு இல்ல, ரெண்டு இல்ல, மூணு இல்லன்னு கிடக்கா? நானே என் மருமக திருந்திட்டான்னு சந்தோஷத்துல இருக்கேன். நீ ஒத்தக்கட்டையா இருக்க மாதிரி நானே என் மருமக கிட்ட சண்டை போட்டு நானும் ஒத்தையில இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியோ? உன் பாட்டாலாம் எங்ககிட்ட பலிக்காது. நீ வா மருமகள, நம்ம மூணு பேரும் குடும்பமா உட்கார்ந்து சிக்கன் பிரியாணி சாப்பிடுவோம். சரிங்க தே. மருமகள, எனக்கு பிடிச்ச தயிர் உருளிலாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் தே. என் மருமகனா என் மருமக தான். அடி பாவி, இவ்வளவு நேரமா அவளை போட்டு கிளி கிளின்னு கிழிச்சிட்டு கிடந்த ஒரே சிக்கன் பிரியாணில இப்படி மனசு மாறிட்டாளா? மருமகளுக்கு ஏத்த மாமியார் தான். தூர போவா வீட்டுக்கு. பிரியாணி வாசத்தை பிடிச்சேனா அப்புறம் எங்களுக்கு வயிறு சரியில்லாம போகும். என்ன முழிக்க? என் மருமகதான் இப்ப திருந்திட்டாள்ல. பால் காய்ச்சி வீட்டுக்கு போயிட்டு சிக்கன் பிரியாணி சாப்பிட்டு வந்த மொத ஆட்கள் நம்ம தான். ஆமா, சாப்பிட்ட பிரியாணி செமிக்கணும்னு தானே இப்படி உட்கார்ந்து பாடு பேசிட்டு இருக்கோம்.
எத்தே, ஆயிரம் தான் இருந்தாலும் நீங்க செஞ்சது சரியாத்தே.
ஏன் chinna ponnu, உன் மாமியாக்காரியா சிக்கன் பிரியாணி செஞ்சா நம்ம கடையில தானே வாங்கி தின்னோம். நல்ல ருசியா தானே இருந்துச்சு. எத்தே என்ன மருமோள, சின்ன பொண்ணுக்கு புரியும்படியா சொல்லு.
பொண்ணு தாய் பாட்டி, நான் பிரியாணியை பத்தி பேசல.
அப்ப என்ன மருமோள, என்னமோ நான் பண்ணினது சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கா?
இதே மேனகா ஏதோ சொன்னான்னு சொல்லிக்கிட்டு அவங்க வீட்டு விசேஷத்துல நம்ம சாப்பிடாம நம்ம வெளியே கடைக்கு வந்து சிக்கன் பிரியாணிலாம் வாங்கி சாப்பிட்டதெல்லாம் அது உங்க விருப்பம்தான்.
ஆமா, நான் தானே எல்லாரையும் வேன் பிடிச்சு இங்க இருந்து பால் காய்ச்சி கூட்டிட்டு போனேன். கூட்டிட்டு போன எல்லாரையும் வெறும் வயித்தோட கூட்டிட்டு வர முடியுமா? அதான் கடைக்கு போய் எல்லாருக்குமா சிக்கன் பிரியாணி வாங்கி சாப்பிட வச்சு கூட்டிட்டு வந்தேன். அதுக்கு என்ன மருமோள, நான் நல்ல காரியம் தானே பண்ணிருக்கேன். பிரியாணி வேற நல்ல டேஸ்டா ருசியா இருந்துச்சுல.
எத்தே, பிரியாணி டேஸ்டா தான் இருந்துச்சு. ஆனா
அட என்ன chinna ponnu, வயசான காலத்துல நாங்களே பிரியாணியை தின்னுக்கிட்டு சந்தோஷத்துல இருக்கோம், நீ வேற.
எத்தே, நான் என்ன சொல்ல வரேன்னா,
சொல்லு மருமோள சொல்லு. இந்த மாமியார் கிட்ட உனக்கு என்னெல்லாம் சொல்லணுமோ எல்லாத்தையும் சொல்லு. அதுக்கு எல்லா உரிமையும் உனக்கு இருக்கு.
எத்தே, நம்ம வெளியே கடையில வந்து சாப்பிட்டோம் சரி, அதுக்குன்னு மேனகாவுக்கு கொடுத்த சீர்வரிசை எல்லாத்தையும் சாக்கு மூட்டையில கட்டி நம்ம வீட்டுக்கே கொண்டுட்டு வந்த மாத்தே, அதுதான் எனக்கு சரியா படல.
மருமோள,
எத்தே, நான் கேட்டது என்ன சிரிக்கப்பட்ட விஷயமாத்தே, இப்படி சிரிச்சுக்கிட்டு இருக்கிய? மகளுக்காக வாங்கிட்டு போன சீர்வரிசையை அப்படியே வீட்டுக்கு கொண்டுட்டு வந்துட்டோமேன்னு உங்களுக்கு கொஞ்சம் கூட வருத்தமே இல்லாம இப்படி சிரிச்சுக்கிட்டே இருக்கியதே.
அட நீ வேற மருமோள, பேசாம இருந்துரு பத்துக்க.
இது எப்படித்தே பேசாம இருக்க?
இங்க பாரு, நான் பாட்டுக்கு சிரிச்சுக்கிட்டு இருக்கேன்னு நினைக்காத. என் மவளை பத்தி எல்லாம் இனி பேசாத மருமோள, எனக்கு கோவம் கோவமா வருது. ஏ பரிமள பாட்டியோ, நம்ம chinna ponnu கேட்கறது நியாயம் தானே? அவங்க வீட்டுல கோவத்துல நம்ம சாப்பிடல சரி, அதுக்குன்னு கொண்டுட்டு போன சீர்வரிசை எல்லாத்தையுமே இப்படி கெட்டி கொண்டு வந்திருக்கணும். நீ வேற மரகதா, என் மருமகளை மாதிரி புரியாம பேசிக்கிட்டு இருக்கா. கொண்டுட்டு போன சீர்வரிசை எல்லாத்தையும் சாக்கில கட்டி மறுபடியும் இங்க வீட்டுக்கே கொண்டுட்டு வந்துட்டீங்களான்னு கேட்டுக்கிட்டு இருக்கியே.
அவங்க வீட்டுல கொண்டு போய் வைக்கும் போது என் மவ என்னெல்லாம் பேசுனா? அது அவ பேசுனதெல்லாம் தப்புதான். அதுக்கு என்ன தப்பு தானே மரகதம்? தப்புக்கு தண்டனை எல்லாம் அனுபவிக்காண்டமா? அதுக்குதான் கெட்டி எல்லா பொருளையும் வீட்டுக்கே கொண்டுட்டு வந்துட்டேன். இந்நேரம் எந்த பொருளையுமே எடுக்காம எல்லா பொருளையும் அவங்க வீட்லயே வச்சுட்டு வந்திருந்தேன்னு வச்சுக்க, என் மவ நம்ம முன்னாடி அது சரியில்லை இது சரியில்லை அப்படி இப்படின்னு குத்தம் குறையா சொல்லியிருப்பா. நம்ம அங்க வந்ததுக்கு அப்புறமா மாமியார் மருமகளும் சேர்ந்து செல்ஃப்ல எல்லா பொருளையும் அடுக்கி வச்சிருப்பாவோ. என்ன முழிக்க மருமோள? என் மவளை பத்தி உனக்கு தெரியும், எனக்கு தெரியும், ஏன் இந்த ஊருக்கே தெரியாமலா இருக்கு? நம்ம முன்னாடிதான் குத்தம் குறையா சொல்லிக்கிட்டே இருந்திருப்பா. நம்ம இந்த பக்கம் திரும்பின உடனே எல்லா பொருளையும் எடுத்து, ஐயோ இந்த பால் பாத்திரம் அழகா இருக்கே, இந்த கரண்டி அழகா இருக்கே, இந்த குத்துப்பொடி அழகா இருக்கே, இந்த செம்பு அழகா இருக்கேன்னு எல்லா பாத்திரத்தையும் எடுத்து அடுக்கால அடுக்கிருப்பாவோ மாமியாரும் மருமகளும். ஆனா இப்ப அதுக்கு வழி இல்லாம போச்சா?
எது என்னத்தை இப்படி சொல்லுதிய?
ஆமா மருமோள, இப்ப அங்க மாமியார் மருமகளும் என்ன பண்ணிட்டு இருப்பாவோ தெரியுமா? ஏ பரிமள பாட்டி என்ன சொல்லுதிய? ஆமா மரகதம், என் மவளை பத்தி எனக்கு நல்லா தெரியும். என் மவ கூட இப்ப ஒத்துமையா இருக்காவல்ல அவ மாமியாரு, அவங்கள பத்தி எனக்கு தெரியாமலா இருக்கு. என் மவ அவங்க வீட்டு வாசல்ல நின்னுகிட்டு ஐயோ போச்சே போச்சே போச்சேன்னு கூப்பாடு போட்டுக்கிட்டு நிப்பா. அதுக்கப்புறம் ஐயோ ஐயோ மூட்டை மூட்டையா கெட்டி கொண்டுட்டு போயிட்டாவளே. எங்க அம்மா கொண்டுட்டு வந்த சீர்வரிசையெல்லாம் வீட்டுல வச்சுக்கிட்டு கட்டிலு, மெத்த, பீரு, வாஷிங் மிஷின், பிரிட்ஜு எல்லாத்தையும் கொண்டு வந்து வீடு பூரா அடுக்குவாவோன்னு நினைச்சேன். ஆனா கொண்டு வந்த எல்லாத்தையும் தொடச்சி எடுத்துட்டு போன மாதிரிலாம் எடுத்துட்டு போயிட்டாவோ. பால் காய்க்கிறதுக்குன்னு பித்தளை பாத்திரம் வேற இருந்துச்சு, அதையாவது எடுத்து வச்சோமில்ல. இவ பேச்ச கேட்டுக்கிட்டு நானும்ல அமைதியா இருந்துட்டேன். எம்மா வண்டிய திருப்பி வீட்டுல கொண்டு எல்லா பொருளையும் வச்சுட்டு போங்கம்மா. என்ன கேட்டா ஒருவேளை என் மருமவ நடிக்காளோ? இருந்தாலும் இருக்கும். அவ மைனிகாரிகிட்டையும் அம்மாக்காரிகிட்டையும் எங்க மாமியார் மெச்சுற அளவுக்கு பண்ட பாத்திரம் எல்லாம் வீட்டுக்கு கொண்டு வந்து குமிச்சிருங்கன்னு சொல்லி இருப்பா. அதனால கொண்டு வந்திருப்பாவோ. இப்ப அவங்க கிட்ட சண்டை போட்ட மாதிரி சண்டை போட்டு எல்லா பாத்திரத்தையும் நீங்களே வீட்டுக்கு எடுத்துட்டு போங்க அப்படின்னு இவளே சொன்னாலும் கூட சொல்லி இருப்பா. நம்மளை ஏமாத்ததுக்கு கூட இப்படி எல்லாம் நடிச்சிருக்கலாம்ல இவ. இப்ப வீட்டு முன்னாடி நின்னுகிட்டு என்னவோ ஆடிக்கிட்டு அழுதுகிட்டு கிடக்கா. நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன்? ஒரு கரண்டி ஒரு கப்புன்னு கூட வைக்காம எல்லாத்தையும் எடுத்துட்டு போயிட்டாவளே. நடிப்பம்மா நடிப்பு, பழைய நடிப்பு தான். எம்மாடி மருமோள, எத்தே போச்சே போச்சே. எம்மாடி மருமவள, நீ அழுதாலும் சரி புரண்டாலும் சரி, அதான் உங்க வீட்ல இருந்து வந்தவங்க எல்லாரும் வண்டி எடுத்துட்டு கிளம்பிட்டாவல. கிளம்பி இந்நேரம் அவங்க எல்லாரும் வீடு போய் சேர்ந்திருப்பாவோ. நீ வீட்டுக்கு முன்னாடி நின்னுகிட்டு எவ்வளவு கதறினாலும் அவங்க எல்லாரும் திரும்பி வரவா போறாவோ? எத்தே எத்தே, இங்க பாரு, உங்க வீட்ல இருந்து வந்த யாருமே நம்ம வீட்ல சாப்பிடாம போயிட்டாவோ. அவ்வளவு சாப்பாடு மீதியாகும் கிடக்கு. மரியாதையா அவ்வளவு சாப்பாடையும் எடுத்து ஃப்ரிட்ஜ்ல வை. ஒரு வாரத்துக்கு உனக்கு அதான் சாப்பாடு. நானும் எத்தே எத்தேன்னு நல்ல பாசமா இருக்காளான்னு நானும்ல மயங்கி விட்டேன். கடைசியில பார்த்தா அம்மகாரி மைனிகாரி மருமவன் எல்லாருமே சேர்ந்து என்ன ஏமாத்தி போட்டாவள. என்னது, ஒரு வாரத்துக்கு இந்த சாப்பாடா? என் மாமியாரு நல்லா தானே பேசிக்கிட்டு இருந்தாவோ, இப்ப பேச்சே சரியில்லையே. இப்படிதான் அவ வீட்டுல நடந்திருக்கும். பரிமளா, நம்ம அங்க இருந்து கிளம்புனதுக்கு அப்புறமா உன் மவ வீட்டுல என்ன நடந்திருக்கும்னு துல்லியமா கணிச்சு சொல்லுதியே. ஆமா, பின்ன என் மவளை பத்தி எனக்கு தெரியாதா? நீ வேற. chinna ponnu, உன் மாமியார பத்தியா மவளை பத்தி அப்படியே புட்டு புட்டு வைக்காவோ?
ஏக்கா, மவளை பத்தி புட்டு புட்டு வச்சா என்ன, இடியாப்பம் வச்சா எனக்கு என்ன? எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லாம இருந்தா சரிதான்.
இங்க பாரு chinna ponnu, உன் மாமியாரு உன் பக்கம்தான், அதனால உனக்கு எந்த பிரச்சனையும் வராது. மருமோள, இந்த சிரிப்போடையே இன்னொன்னையும் சொல்லுதேன், அதையும் கேட்டுக்க.
என்னது?
இங்க பாரு மருமோள, இனி நீ உன் மவனையும் உன் மாப்பிளையும் நல்லபடியா பாத்துக்க. என் மவ விஷயத்துல எல்லாம் தலையிடாத. என்ன, என் மவளை பத்தி நீ எந்த முடிவும் எடுக்காண்டா, அவளை பத்தி நீ எந்த கவலையும் படாண்டா. என்ன இப்படி சொல்லுத பரிமளா? மைனிகாரி சம்மந்திய பத்தி பேசாம இருக்க முடியுமா? இல்லனா சம்மந்திகாரிக்கு செய்ய வேண்டிய கடமையை தான் இவ செய்யாம இருக்க முடியுமா? பார்வதி, நீ சொல்லதெல்லாம் சரிதான். இங்க பாரு மருமோள, இனி என் சம்மந்திகாரிக்கு கடமையை செய்ய போறேன், கட்டுரை எழுத போறேன்னா நீ எதுவுமே நினைக்க கூடாது, சரியா? என்ன பரிமளா, கடமை கட்டுரைன்னு நல்லா ரைமிங்ல பேச ஆரம்பிச்சிட்ட. பின்ன என் மருமவ யாருகிட்டயும் போய் அசிங்கப்பட்டுட்டு இருக்க கூடாதுல பொண்ணு தாயி. சரிதாம்மா, உன் மருமவளை நல்லா பாதுகாப்பா வச்சுக்க. ஆமா, என் மருமவளை நான் தானே பாதுகாப்பா வச்சுக்கிடணும். chinna ponnu, கெட்டதுலயும் நல்லது நடக்குதா, அது இதுதான். கீதா திருந்திட்டா திருந்திட்டான்னு நினைச்சுக்கிட்டு இருந்தோம். அவ ஒருத்தி திருந்தினதுனால இப்ப உன் வாழ்க்கையிலேயே ஒளி வந்துட்ட.
ஆமாக்கா, நானே முதல்ல பால் காய்ச்சிக்கு போக வேண்டாம்னு தான் இருந்தேன். அப்புறம் கீதாக்கா சொன்னது கேட்டுதானே என் சம்மந்திக்காரிக்கு சீர் சன்னத்தையெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தேன்.
கடைசியில பாத்தியா, கீதா சொன்ன மாதிரி தான் நடந்திருக்கு.
ஆமாக்கா, என்னாலேயே நம்ப முடியலையே. என் மாமியாரு எனக்கு பாதுகாப்பா இருப்பாங்களாம.
chinna ponnu, மாமியாரு நீயும் இப்படியே இருந்துருங்க.
ட்ரை பண்ணுதோம்க்கா, ட்ரை பண்ணுதோம்.
சரி, என் மவ பேச்செல்லாம் இதோட விடுங்க. அதான் நம்ம பிரியாணி எல்லாம் தின்னுட்டு வந்தாச்சே. என்ன பார்வதி, பொண்ணு தாயி எல்லா விஷயத்தையும் சொன்னாளா? ஆமா பரிமளா, பொண்ணு தாயி விவரம் எல்லாத்தையும் சொன்னா பாத்துக்க. எனக்கும் சம்மதம் தான். அப்படியா? சரி சரி, நீ சம்மதம்னு சொல்லாட்ட கூட நானும் பொண்ணு தாயும் சேர்ந்து உன்னை எப்படியாவது சம்மதிக்க வச்சிருப்போம்ல.
அப்படி சொல்லு பரிமளம்.
என்னக்கா என்ன விஷயம்? அவங்க 3 பேர் மட்டும் பேசிக்கிட்டு இருக்காவோ, நமக்கு என்ன ஏதுனே ஒண்ணுமே புரிய மாட்டேக்க.
ஆமா chinna ponnu, நானும் அதை தர முழிச்சுக்கிட்டு இருக்கேன். இரு எங்க அத்தை கிட்ட கேப்போம். இது என்னதே விஷயம்? அதுவா எல்லாம் நல்ல விஷயம் தான். அதுதான் என்னன்னு கேட்டுக்கிட்டு இருக்கோம், ஒழுங்கா சொல்லுங்களான்ட்டு. நீங்க 3 பேர் மட்டும் பேசிக்கிட்டு இருக்கீங்க, எங்களுக்கு ஒண்ணுமே விளங்க மாட்டேங்குது. எம்மாடி மரகதா, அதுவா நம்ம மலர் இருக்கல்ல மலரு. ஆமா பார்வதி பாட்டியோட பேத்தி மலரு. எங்க பேத்தி மலருக்கும் நம்ம கமலாவுக்கு மவன் இருக்காம்ல சுபாஷ், அந்த பயலுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நாங்க முடிவு பண்ணியிருக்கோம். என்ன மருமோள, நல்ல விஷயம் சொன்னா நீங்க ரெண்டு பேரும் வாயை பொளந்துகிட்டு இருக்கிய? இது என்னத்தை சொல்லுதிய? அவ ரெண்டு பேருக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு நீங்க முடிவு பண்ணிருக்கீங்களா? ஆமா, பால் காய்ச்சி வீட்ல வச்சு தானே பேசியே முடிச்சிருக்கோம்.
என்னது பால் காய்ச்சி வீட்டுல வச்சு பேசி முடிச்சிட்டேளா? அப்போ பேசி முடிச்சு நிச்சயதார்த்தம் முடிஞ்சு இப்ப கல்யாணத்துக்கு தேதி வைக்கிறதுக்கு நீங்க எல்லாரும் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா?
கமலாவும் சரின்னு சொல்லிட்டாளா? அட என்ன மருமோள, பேசி முடிச்சிட்டோம்னு சொன்னது கமலா கிட்ட இல்ல,
அப்போ
பார்வதி கிட்ட நானும் பரிமளமும் பேசி முடிச்சிருக்கோம் பாத்துக்க. இது பேசி முடிச்சிட்டேன்னு சொல்லுதியா, ஆனா மாப்பிள்ளைக்கு அம்மா அப்பா கிட்ட எல்லாம் பேசி முடிக்கணும். மருமோள, நாங்க தான் முடிவு பண்ணிருக்கோம்னு சொன்னோம். இன்னும் கமலா கிட்ட எதுவும் பேசல. பால்காட்சி வீட்டுல வச்சு கமலா கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசலாம்னு இருந்தோம். ஆனா அந்த நேரமா பார்த்துதான் பரிமளம் இனி இந்த வீட்டுல ஒரு நிமிஷம் கூட இருக்கப்படாது, எல்லாரும் வண்டியில ஏறுங்க, நம்ம வீட்டுக்கு போவோம்னு நம்மள இழுத்துட்டு வந்துட்டாள்ல.
பாத்தீங்களாக்கா, 3 கிழவிகளும் சேர்ந்து பால் காய்ச்சி வீட்டுல வச்சு கல்யாண பேச்ச எடுத்திருக்காவோ.
நல்ல விஷயம் தானே chinna ponnu?
ஏக்க நல்ல விஷயம் தாங்க, நான் இல்லைன்னு சொல்லல. கமலாக்கா கிட்ட இதை பத்தியே பேசாம இவங்க 3 பேர் மட்டும் எப்படிக்கா முடிவெடுக்க முடியும்?
எம்மாடி, அதுக்கு தானே இப்ப நம்ம எல்லாரும் போறோம். என்னத்தை சொல்லுவிய? ஆமா மருமோள, நல்ல விஷயத்தை எல்லாம் எந்த நேரமும் தள்ளி போடவே கூடாது. இப்ப நேரம் நல்ல நேரம் தான், 4:30 to 5:30. நம்ம நேரா கமலா வீட்டுக்கு போறோம். கமலா வீட்டுல போய் இந்த கல்யாண விஷயத்தை பத்தி பேசணும், அவ்வளவுதான். சாயங்காலம் நேரமாச்சா, அப்படியே அவ வீட்லயும் காப்பி எல்லாம் குடிச்சிட்டு வந்துடலாம். சரி போமா?
பரவாயில்லையே பொட்டு தை பாட்டி, ஒரே கல்ல 2 மாங்காவா? கல்யாண பேச்ச பேசின மாதிரி ஆச்சு, சாயங்காலம் காப்பி குடிச்ச மாதிரி ஆச்சு, அப்படிதானே?
ஆமா chinna ponnu, கமலா வீட்டுக்கு எந்த நேரம் போனாலும் காப்பியா குடிங்க, முறுக்க தின்னுங்க, பழத்தை தின்னுங்கன்னு சொல்லிக்கிட்டு தான் இருப்பா. இப்போ நம்ம நேரத்துக்கு தானே போறோம், அதுதான் அப்படி சொன்னேன். சரி வாங்க போவோம். என்ன சம்மந்தி பாட்டி போமா? சும்மா இரு பொண்ணு தாயி. பாரா சம்மந்தி பாட்டிக்கு வெக்கத்தை.